வா ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் ஹரி நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. அப்பா மூணு கிலோமீட்ரு இந்த மலை பத்து நிமிஷத்தில் இந்த சடையாண்டி சித்தன் ஏறி வந்து அம்மையப்பனை தரிசனம் பண்ணியிருக்கேன். இந்த மலை மேலே இருக்கார். என்ன ஹரி கோவிந்த மாயக்கண்ண ஆயிர ராமக்காரன் யாத்த மகாலட்சுமி எப்போ அழகர் மலையா பாருங்க. அம்மா அப்பனோட தரிசன காட்சியா. இந்த கருட ஆனை ஹரி ஓம் நமச்சிவாயா. எம்மையப்ப மகாலட்சுமி அந்த மாயவன் என்னோட தரிசனம் காண இந்த சடையாண்டி சித்தன் இந்த குன்றேறி வந்து எப்ப மாயவனா இன்றைக்கு தரிசனம் பண்ணியிருக்கேன். அம்மா, இந்த கண்கொள்ளா காட்சியாக நீங்களும் வந்து பாருங்கள். அம்மையப்பனோட மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, பத்மாவதி தாயார் எல்லாம் இருக்காங்க. ஆமாம், அவங்களோட பாதங்கள் இருக்குது. ஆதி காலத்தில் ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வச்சு வழிபாட்டு செஞ்ச தலம் இந்த குன்று. ஆமாம், சிவகிரிமலை சடையாண்டி சித்தனால் பேர் சூடப்பட்டதான். சிவனும் ஹரியும் ஒன்றா வாசம் செய்கிற இடம் இந்த சிவகிரிமலை. அதை ஏன் மறிஞ்சு உங்களுக்கு இந்த பூலோகத்துக்கு உரைக்கிறேன். மகாதேவா, ஹரி ஓம் நமச்சிவாயா, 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 ஓம் ஹரி நமச்சிவாயா, ஓம் ஹரி நமச்சிவாயா. சிவாய நம. அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் சிவாய அப்பா மாயவா. ஹரி ஓம் நமச்சிவாயா. இந்த சிவகிரிமலை குன்றின் மேலே அமர்ந்திருக்கும் ஹரி ஹரன், ஹரி ஹரனும் வேறு வேறு இல்லை அப்படின்ட்டு உதாரணத்துக்காக ஆதி காலத்தில் முந்தைய காலத்தில் இருந்து இந்த ஆலயமானது இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நூறு ஆண்டுகளுக்கு அப்பத்த இது வந்து இந்த அம்மையப்பனோட பாதம் தான், அவங்களுடைய பாதம் தான் இருந்தது. ஆமாம், அதுக்கு பிறகு தான் அந்த சிலை இதெல்லாம் வச்சுருக்காங்க. என் அம்மையப்பனோட உருவம் இல்லை. ஆமாம், பாருங்க. ஐயோ நமச்சிவாயா, ஐயோ நமச்சிவாயா. இது எங்கள் அப்பன் லிங்கேஷ் பாபா மூர்த்தி. ஆமாம், வீரபத்திரனுடைய அவதாரத்தில் இங்கே இந்த எல்லைக்கு காவல் புரிகிறார் எங்கள் அப்பன். பார்த்தீங்களா, ஆவுடையார். என் அத்தா பார்வதி ஆவுடு ஆவுடையாரை காட்சி கொடுக்குறா. அதுக்கு மேலே எங்கள் அப்பன் பாரு வீரபத்திரன். ஆமாம், எங்கள் ஐயன் வீரபத்திரன் இங்கே இந்த மலைக்கு வந்து இந்த குன்றுக்கு காவல் இருக்கிறார். காவல் புரிஞ்சு காத்து அருளுகிறார். ஆமாம், பாருங்க அவருடைய அமைப்பு, கோப அமைப்பை பாருங்க. பார்த்தீங்களா, கோபமாக தேருவோம். எங்கள் அப்பா எப்பயுமே உக்கிர தெய்வம் இந்த வீரபத்திரன். ஆமாம், பார்த்தீங்களா, கட்டுக்கடங்காத மேனியும் முறுக்கு மீசையும், ஒரு கையில் தண்டால், ஒரு கையில் போயிட்டு போல கத்தி வச்ச மணிக்கா இந்த எல்லையை காவல் புரிகிறாரு. அடுத்து என் ஆத்தா பாரு, மகாலட்சுமி. பத்தியா, ஆவா உட்காந்துருக்கா பாரு. இவ எங்கள் ஆத்தா மகாலட்சுமி. ம் பத்தியா அழகாக இருக்கா பாரு. பத்தியா, இந்த இதில் தாமரை மலர் வச்சு வாங்கிட்டு இதில் நீ பத்தியா, பார்த்தீங்களா என் ஆத்தா இப்படி அம்சமாக அழகாக உட்காந்து இந்த சடையனுக்கு இன்றைக்கி காட்சி புரிஞ்சிருக்கா. பார்த்தியா, பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்கா. என் தாயை பார்க்கறதுக்கேவா இந்த மலையில் ஆயிரம் தடவை ஏறி வந்தாலும் இந்த சடையனுக்கு சலிக்காது. பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்கா அம்சமாக. மகாலட்சுமி தாய், மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, அஷ்டலட்சுமி. அடுத்து என் அப்பன் மாயவன். பார்த்தியா எப்படி பேசுறியான் பாரு, முக பாவனை பேசுறியான் பார்த்தியா. அழகு பாருங்க, அழகாக இருக்கும் பாருங்க. ஒரு சைடாக இப்படி சாச்ச மணிக்கா ஒரு சைடாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சைடாக சாய்ச்சிருப்பேன் முகத்தை. நீங்கள் பார்த்தியா அதில் சாய்ச்சிருக்கேன் பாரு அழகா. நீ கண்ணன்டா, அதனால தான்டா இந்த மாய கண்ணன் பேர் வச்சுருக்கேன். பார்த்தியா எவ்வளோ அழகா அம்சமாக உட்காந்துருக்காரு பாரு. ஒரு கையில் சங்கு சக்கரம், நல்லா காதால் காதோலை மாட்டிருக்காரு. அழகா அம்சமாக உட்காந்துருக்கான் எங்கள் அப்பே மாயவன். பார்த்துங்க. ஆ பார்த்தியா பாருங்க, அழகாக இருக்கான். இங்கிட்ட அப்பன், இங்கிட்ட ஆத்தா, காவக்காரன் வீரபத்திரனா. இங்கிட்டு பாரு கண்ணே இருக்கான். பார்த்தியா கண்ணை குழந்தை வடிவத்தில் குழந்தை கண்ணன் பாலகன். மே பாருங்க, புல்லாங்குழல் வச்சு புல்லாங்குழல் வச்சு வாசிக்கிறாரு. பார்த்தீங்களா மேலே பார்த்தீங்களா ஆதிசேஷமே ஐந்து தலை விரித்து பார்க்கடலில் பள்ளி கொண்டு இருக்கான் பெருமாள். ஆ அப்போ அந்த என் அப்பனுக்கு ஆதிசேஷமே படுக்கையிருந்து இருக்கான்ல, அது பாருங்க. எங்கள் ஐயன் பார்த்தீங்களா எங்கள் அப்பன் குழந்தை கண்ணை இருந்தேன் இருந்தேன் குழந்தை கண்ணை புல்லாங்குழல் வாசிக்கிறான். அங்கிட்டு பாரு எங்கள் ஐயா இருக்கான் பாரு, நமச்சிவாயன். பார்த்தியா இங்கிட்ட லிங்கம் லிங்க வடிவத்தில் உள்ள அம்மா ஆதிசேஷமே எடுத்து வச்சு கொடுக்குறான். அது எங்கள் அப்பா உட்காந்துருக்கான். ஏகாந்த மூர்த்தி எங்கு இருக்கிறவன் எதுலேயும் நான் இருப்பேன்டா நமச்சிவாயன் அப்படின்னு சொல்கிறேன். கல்ல அழகை வேற இல்லை, இந்த சொக்கனும் வேற இல்லைடா, ரெண்டும் ஒன்று தான்டா அப்படின்னு எங்கே இருந்தாலும் மாமன் மைத்துனராக காட்சி கொடுக்குறாரு. பார்த்தீங்களா அந்த சிலையெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எத்தனை ஆண்டுகள் பழமையான விக்கிரகங்கள் அப்படின்ட்டு. ஆமாம், அதெல்லாம் பார்த்துட்டீங்களா? அடுத்து எங்கே வருங்க நாமம், எங்கள் ஐயனோட நாமம். அப்பா பார்த்தீங்களா ஆயிர ராமம். அதுதான் இவனுக்கு பேர் சடையாண்டி சித்தன் பேர் ஆயிர ராமக்காரன். ஒரு ராமம் இல்லை, ரெண்டு ராமம் இல்லை, ஆயிர ராமக்காரன் அப்பா. இந்த அழகு கல்லழகு மாயக்கண்ணே முக்கடலை இவனின்றி அசையாதுடா. பார்த்தீங்களா இங்கிட்ட சங்கு பார்த்தீங்களா சங்கு வச்சிருக்காரு. அங்கிட்ட சக்கரம் பாருங்க.
இதெல்லாம் தரிசனம் கும்பிட்டுக்குங்க. இதெல்லாம் மெய்கண்ட காட்சி. என் ஆத்தா பாதம் மகாலட்சுமி, எப்போ மாயவன் அவனுடைய பாதம் திருவடிப்பாதம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அது ஆத்தா பத்மாவதி பார்த்தியா, அவளுடைய பாதம் எல்லாம் கும்பிட்டுக்குங்க. ஆமாம், முந்தி இந்த பாதம் தான் இங்கே வழிபாட்டில் இருந்தது, வழிபாட்டில் வச்சுருந்தாங்க. முன்ன இது வந்து எப்போ மாயவன் ஆத்தா ஆத்தா மகாலட்சுமி பத்மாவதி ஆத்தா எப்போ மகாதேவி சொக்கநாதன் எல்லாம் வந்து இங்கே வாசம் செஞ்ச இடம். இன்னும் வராங்க, அருவமாக வராங்க, உருவமாகவும் வந்து இந்த எல்லையில் வந்து காட்சி கொடுக்குறாங்க. ஆமாம், பார்த்துக்குங்க எல்லாம். ம் அப்படியேப்பா வெளியே பார்ப்போம். ம் இது கருட வாகனம் பார்த்தியா, இது பலிபீடம், பலிபீடம். இது கருட வாகனம் பார்த்தியா, பார்த்துங்க. எதிர் சேவை கருட வாகனம். ஆமாம், ஓம் கருடாழ்வாரே போற்றி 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 போற்றி. இம்மையில் நம்மை புரியும் கருடாழ்வாரே போற்றி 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 போற்றி. என் அப்பன் மாயக்கண்ணனின் வாகனமானவனே போற்றி போற்றி போற்றி. அப்பா கருட பகவானே போற்றி போற்றி. பார்த்தீங்களா இந்த மெய்கண்ட தரிசனத்தை எல்லாம் நீங்களும் பார்த்துங்க. மலையோட சிகரம் பாருங்க. அப்பா ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இந்த மெய்கண்ட தரிசனத்தை எல்லாம் நீங்களும் பார்த்துங்க. மலையோட சிகரம் பாருங்க. அப்பா ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் கடைசி சனிக்கிழமை இந்த மலையின் மேலே உருவங்கள்லாம் செஞ்சு அப்பனுடைய கொண்டு வந்து திருவிழா மாதிரி நடக்கும். ஆமாம், அந்த வருஷத்தில் ஒரு நாள் புரட்டாசி மாதம் மக்கள் எல்லாம் இதில் வந்து சிலைகள் எல்லாம் உருவம் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா. வா, அனைத்து சிவசக்தி சொந்தங்களும் என் அம்மா அப்பனோட அருளாசி ஆசீர்வாதம் இன்றைக்கி நல்லா பார்த்துக்குங்க. ஆமாம், இந்த ஆலயத்துக்கு சிறப்பே தனி சிறப்பு. ஆமாம், வேண்டுதல் நிறைவே வேண்டுதல் வந்து நிறைவேறா நிறைவேறாத ஆசைகள் குறைகள்லாம் இருந்துச்சுன்னா அப்பனை வந்து இந்த குன்றேறி வந்து தரிசிக்கும் போது இந்த மாயவை அந்த அரிய அரணை ஒன்றா நின்று காட்சி கொடுத்து வேண்டியதை நிறைவேற்றி வைக்கிறாங்க. இந்த ஆலயத்துக்கு அவ்வளோ சிறப்பு உண்டு. ஆமாம், இதுதான் உங்கள் சடையாண்டி சித்தனோட வாசம் செய்கிற இடம். பார்த்துக்குங்க. அம்மா பொண்ணோட உத்தரவு இருந்துச்சு, அதனால் இந்த காணொலியை வந்து எடுத்து உங்கள் சடையாண்டி சித்தன் பதிவிடுறேன். ஆமாம், சிவாய நம. அன்பே சிவம், சிவமே தமம். ஹரிஹரன் ஒன்று, அது புரியாத வாயில மண்ணுதேன். இந்த ஹரி வேற ஹரன் வேற பிரம்மா வேறன்னு சொல்கிறவங்க அதெல்லாம் வந்து விட்டுருங்க. மும்மூர்த்திகளுமே ஒன்று தான். எப்படி நம்ம பஞ்சபூதமோ ஒன்றுன்றமோ, பஞ்சபூதமோ சிவனின்றி அசையாது. அதே போல் மும்மூர்த்திகள் இன்றி எதுவுமே அசையாது. ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். அன்புல தான் இறை இருக்கார்.